Hi hello friends, welcome back DTK YouTube channel. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டு ஆட்டை மட்டும் பிடிச்சி தனியாக கட்டி வச்சுருக்கோம். ஏன்னா வந்து இந்த ஆட்டுங்க நம்ம மற்ற ஆட்டுங்களோட கொஞ்சம் ஓட்டம் கம்மியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நெஞ்சு சளி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து இது சம்மர் சீசனில் கொஞ்சம் வந்து கிளைமேட் சேஞ்சிங் டைமுங்கிறதுனால எப்படின்னா மழை டக்குன்னு வருது, ரொம்ப கூலிங்காக இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வந்து ஆட்டுங்களுக்கு வந்து ரொம்ப நெஞ்சு சளி இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன பண்ணலான்னா கொஞ்சம் வந்து வேப்பந்தழை வெட்டிட்டு வந்து போட்டோம்னா ஆட்டுக்கு வந்து ரொம்ப இதாக இருக்கும். நாம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து நிறையா வேப்பந்தழைகளை குச்சிகளை வெட்டிட்டு வந்து ஆட்டு மாட்டுக்கு கொடுத்துருக்கோம். வேப்பந்த மரமே எங்கள் காட்டில் இல்லை அப்படின்னா கூட
பக்கத்தில் எங்கேயாவது
கோலை அவங்கக்கிட்டே வெட்டி கொடுத்துட்டு வெறும் தலையை மட்டும் எடுத்துக்கிறங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இதை கொஞ்சமாக வெட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காட்டிலே ஒரு ஓரமாக வேப்ப மரம் அந்த மாதிரி இருந்ததுனால நம்ம வந்து ஈஸியாக வெட்டிட்டு வந்துட்டு ஆட்டுக்காக போட்டு முடிச்சுட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து மாடு சாப்பிட்டது. ஆடுங்களும் வந்து அந்தாண்ட இருக்கிறதெல்லாம் ஆடுங்களுக்கு விட்டுருந்தோம், அதுவும் சாப்பிட்ருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் வேப்பந்தழை வச்சுருக்கோம். இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து ஆட்டுக்கு கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இது வந்து ஆட்டை கட்டி தான் வச்சுருந்தோம் வேறு ஒரு ஆட்டுங்களை. அதுங்களுக்கு வந்து கொஞ்சம் சளி இருந்துச்சு. சளி இருந்துச்சுன்னா வந்து துளசி தழை குடித்தா டக்குன்னு வந்து சளி முறிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்துட்டு ஆட்டுங்களுக்கு கொடுக்குற அளவு நம்மக்கிட்ட வந்து அந்த துளசி தழை கிடைக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த வேப்பந்தழையை கொண்டுகிட்டு போய் ஆட்டுக்கு கொடுக்கலாம். இது வந்து கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு மெடிக்கல் பெனிஃபிட்டாகவும் இருக்கும். சேம் டைம் தீனி காஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாகும். எப்படின்னா வந்து நாம் வந்து ஆட்டை வைத்து நப்புறதுக்கு பார்த்திங்கன்னா சம்மரில் வந்து ஒரு நாம் வந்து காட்டுறோம் பாருங்கள், பில்லே கிடையாது. வந்து பொலியெல்லாம் வந்து ஆல்ரெடி ஆடுங்கள்லாம் மேய்ஞ்சிட்டு இங்கெல்லாம் வந்து பில்லே கிடையாது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து கட்டி தரையில் அவுத்து அப்படியே விட்டுட்டோம்னா வந்து மேயிறது தான். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து எங்கேயுமே பில்லு உங்களுக்கு தெரியாது. நாம் வந்து இந்த மாதிரி வெட்டி போடும் போது அந்த கடலக்கொடி இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து வாங்கி போடுற அந்த காஸ்ட்லேருந்து லெஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி இது வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு நிறையா பேருக்கு தெரியும். சப்போஸ் வந்து தெரியாதவங்களுக்கு ஆடு வந்து வேப்பந்தழை சாப்பிடுமா அப்படின்னு தெரியாத நிறையா பேர் இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த பதிவு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் ஆட்டுக்கு வந்து கொடுக்க போகிறோம். நானே வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கனால இதை வந்து தூக்கிட்டு போகிற அந்த கேப்பு மட்டும் வீடியோவில் ஆட் ஆகாது.
நான் எதனால் வந்துட்டு இது வந்து ஆட்டு சாப்பிடுமான்னு உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆடு வந்து வேப்பந்தழையை பழக்கினா மட்டும்தான் சாப்பிடும், எடுத்தோன்னே கட்டினா சாப்பிடாது.
இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு ஆட்டுக்கிட்ட போட்டாச்சு. ஆட்டுக்கு வந்து நல்லா மேயிறதை பார்க்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு ஆடு தான் இங்கே பிடிச்சி கட்டி வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த வேப்பந்தழை போட்டதும் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு பழகுன ஆடு வந்து தூரத்துலேருந்து வந்து சாப்பிட வந்துருச்சு. சாப்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா அவர் பாட்டுக்கு போயிட்டுருக்காரு. ஏன்னா வந்து இப்போ அவருக்கு வயிறு ஃபில் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வெயிலாக இருக்கனால நெவலுக்கு வந்து கட்டி தறிக்கு புறப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஆடுங்க வந்து நல்லா வேப்பந்தழை சாப்பிட்றதுனால சரியாக வந்து சளி ரொம்ப அதிகமாக பிடிக்காது, பரவாயில்லன்னு தான் சொல்லணும். இப்போ வந்து இதுவுமே சும்மா தான் நின்றுக்கிட்டு இருக்குது. நாம் வந்து கொஞ்சம் அந்தாண்ட போயிட்டோம்னா அப்புறமேட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஏன்னா வந்து ரொம்ப கிட்டே இருக்கும்போது ஆடுங்க பெருசாக தீனி எடுத்துக்காது. அது என்ன ரீசன்லாம் தெரில. ஆனால் வந்து நான் கிட்டே இருக்கும்போது வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நல்லா வந்து வேப்பந்தழையை அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு ஆடுங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லா நெவலான இடத்துல தான் ஆட்டுங்களை கட்டி வச்சுருக்கோம். மேலே பார்க்கும்போது நல்லா இளநீ இருக்குது. சரி, நாம் வந்து இப்போ ரெண்டு இளநியை ஆட்டுக்கு வந்து தீனி போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து இளநீ ரெண்டு வெட்டிட்டு போய் சாப்பிட போகிறோம். வாங்க போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆட்டுக்கு தீவனம் போட்டு மரத்து மேலே ஏறியாச்சு. அங்கே கீழே பார்த்திங்கன்னா ரெண்டு இளநீ இருக்குது. அதே நேரம் பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்து மரத்தில்
சரியான இளநீர் தருணத்தில்
ஒரு நிறையா இருக்குது. அந்த மரத்தில் ஏறி இருந்தால் கூட நமக்கு வந்து நிறையா இளநீ கிடச்சிருக்கும். ஆனால் வந்து இதில் ஏறிட்டோம். சரி, இது வந்து எப்படி எனக்கு இருக்குன்னா கை கட்டினது வாய் கட்டல. அதாவது இப்போ வந்து பார்வைக்கு தான் எட்டி இருக்குது, கையை கூட எட்டல. இதை குடிக்க முடியாது. சரி, நம்ம வந்து இன்னொரு நாளைக்கு ஏறி போட்டுக்கலான்ட்டு நம்ம மனசை தேற்றிக்கிட்டு இப்போ வந்துட்டு நம்ம ஏறின மரத்துலேருந்து இளநீ போட்டு சாப்பிட்றதுக்கு பறித்து கீழே போட்டுடலாம். மொதல் இளநீ பார்த்திங்கன்னா பறிச்சாச்சு. அப்படியே கொஞ்சம் வந்து உடையாத மாதிரி கொஞ்சம் லாங்கில் போட்டோம்னா அந்த மாதிரி விழுந்துடும். கீழேயும் பார்த்திங்கன்னா ஆடு இருக்கனால கொஞ்சம் லாங்கில் தூக்கி போடும்போது தான் ஆட்டுக்கு மேலே போட்டுறக்கூடாது. ஏன்னா வந்து இளநீ பச்சையாக இருக்கும்போது ரொம்ப வெயிட்டாக இருக்குங்கிறதுனால ஆட்டுக்கு மேலே போட்டுறக்கூடாது. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மறுபடியும் இது வந்து கொஞ்சம் காயாக தான் இருக்குது, ரொம்ப இளநீன்னு சொல்ல முடியாது. இதோ வெயிலுக்கு என்ன பண்ணுறது. ஆனால் வந்து பக்கத்தால் இருக்க மரம் இருக்குது பார்த்திங்களா, அதில் இருக்க இளநீலாம் நல்லா இளம் பதமாக இருக்குது, நிறைய தண்ணி இருக்கும். இப்போ வந்துட்டு நாம் அப்படியே கீழே மரத்து மேலேருந்து கீழே இறங்கி போயிட்டு அந்த இளநீ கட் பண்ணி குடிச்சிட்டு ஒரு ரெஸ்ட்டு ஒன்று போட வேண்டியதான். ஆட்டுக்கு தீனி கொடுத்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து மரம் ஏறி ரெண்டு இளநீ போட்டுக்கிட்டு டேரெக்டாக போய் இப்போ வெட்டி சாப்பிட்லாம். வெட்டி சாப்பிட்டு இனிமேட்டு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்டு தான். நான் வந்து இந்த காலையில் தான் அந்த விவசாயிகளுக்கெல்லாம் கொஞ்சம் வேலை இருக்கும். அதே நேரம் வந்து அறுவடை டைம், அப்புறம் வந்து விதை போடுறாங்க பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி நேரத்தில் தான் விவசாயிகளுக்கெல்லாம் வேலை இருக்கும். சரி, இப்போ வந்து நம்ம இளநீ இப்போ வெட்டி எடுத்துகிட்டு போகிற இந்த தருணத்தை
சாங்கோட என்ஜாய் பண்ணுங்க.
கொம்பசூரா வேட்டையாடும் கடல் ராசானா, கடல் ராசானா, ரத்தம் சிந்தி முத்து குளித்திடும் கடல் ராசானா மரியேனா. நெத்திலி குழம்பு வாட எங்க நீரோடி காத்துல வீசுமையா, ஒத்த மர கள்ளும் உப்பு கருவாடும் சித்தம் குளிர்ந்திடும் வாதையா. ஏக்கம் கொண்ட அவை அழுதிட கோபம் கொன்ற வித்தகைய காட்டும் கோமாளினா.
ஏக்கம் கொண்ட ஆவி அழுதிட.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இளநீ வெட்டி முடிச்சாச்சு. இதை வந்து குடித்து அப்புறம் இனிமேட்டு வந்து ரெஸ்ட் எடுக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. இனிமேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரெஸ்ட் தான். மறுபடியும் ஈவினிங் ஏதாச்சும் வேலை இருந்தால் எடுத்து எந்திரிச்சு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Bye friends.
ஒரு நிமிஷம், நம்ம வாத்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் படுத்துட்டு அதோட மைண்ட் வாய்ஸ் மட்டும் கேட்டு பாருங்களேன்.
ஏய், இங்க நான் தான் கிங்கு. நான் வச்சதான் ரூல்ஸ். அந்த ரூல்ஸ் என் இஷ்டத்துக்கு அப்பப்போ மாத்திட்டே இருப்பேன். அது கப்சிப்புன்னு கேட்டு ஃபாலோ பண்ணணும். அதை விட்டுட்டு ஏதாவது அடாவடி தலை பண்ண நினைச்ச உன்னை கண்ட துண்டமா வெட்டி கழிச்சு போட்டுடுவேன். ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.